யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இந்த Ramanathan Academy of Fine Arts அதை நாங்கள் ஒரு பீடமாக்குவதற்கு சர்பொன் ராமநாதன் பெயர் வேணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது. இப்போ நான் துணைவேந்தராக இருந்த காலத்தில் அதை நாங்கள் இன்ஸ்டிடியூட்டாக கொண்டு வரணும் என்று விரும்பினதுக்கு முக்கிய காரணம், அந்த இன்ஸ்டிடியூட்டண்ட வாரதாக இருந்தால்தான் சர்பொன் ராமநாதன் பெயர் வரலாம். அப்போ எங்களுக்கு அந்த சர்பொன் ராமநாதன் எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு தந்த அந்த சொத்துக்கள், அவர் இதை எங்களுக்கு அவருடைய கனவு என்ன என்றெல்லாம் தெரிந்தபடியால் அவருடைய பெயர் எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே இல்லாமல் போகக்கூடாது என்ற ஒரு விருப்பம் இருந்தது. அப்போ பீடங்களுக்கு பொதுவாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோ எங்களுடைய கல்வி அமைச்சோ ஒருவருடைய பெயர் கொடுப்பது இல்லை. ஆனால் இந்த எங்களுடைய Ramanathan academy of fine arts என்ற பெயரை வேண்டாம், ஆனால் எங்களுடைய நுண்கலை பீடத்திற்கு கட்டாயம் சர்பொன் ராமநாதனுடைய பெயர் வேணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டு அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், எனக்கு எங்களுடைய பல்கலைங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மிகவும் அனுசரணையாக இருந்தார். அப்போ அவர் என்னிடம் கேட்டார், தயவு செய்து நீங்கள் என்னடா நான் மினிஸ்ட்ரி கொண்டு போக அங்கே இருக்கிற செக்ரட்டரி மேருக்கு சர்பொன் ராமநாதனை தெரியல, இவற்றை பேர் ஏன் வர வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்று யோசிச்சு பாருங்கோ. சேர் பட்டம் பெற்ற ஒருவர் இலங்கையில் இருக்கின்ற அஞ்சோ ஆறு பேரில் அவர் ஒருவர் ஒரு காலத்திலே பல்லக்கிலே தூக்கி கொண்டு போகப்பட்ட ஒருவரை இன்றைய சமுதாயத்துக்கு தெரியாது. அப்போ நான் உடனே யோசித்தேன், யார்கிட்ட கேட்கலாம். இது கேட்கக்கூடிய ஆட்கள் ரெண்டு பேர், ஒன்று பேராசிரியர் புஷ்பரட்னம், எல்லாருக்கு கலாநிதி ஆர் திருமுருகன். அப்போ நான் கலாநிதி ஆர் திருமுருகன்கிட்ட கேட்கும்போது அவர் எனக்கு ஒரு சின்ன ரைட் அப் எழுதி இமெயில் அனுப்பினார். அப்போ நான் அதை உடனே டிரான்ஸ்லேட் பண்ணி எங்களோட பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவருக்கு கொடுத்த போது ஒரே ஒரு கண்டிஷன் தான் எங்களுக்கு மினிஸ்ட்ரி வச்சது, இதுதான் கடைசி ஒரு பீடத்துக்கு ஒரு ஆள் இந்த பெயர் வைக்கிறது, இனிமேல் ஒருத்தருக்கும் வைக்கப்படாது, இதுதான் முதல். இலங்கையில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்திலையும் இப்படி ஒரு பேரோட ஒரு பீடம் இல்லை. இப்போ அந்த வகையில் நான் இவருக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுக்கு இப்படி என்ன தேவை வரைக்கிலேயும் ஒரு பிரச்சனை வரைக்கில் என்னென்னு இதை சால்வ் பண்ணலாம் என்று கேட்டால் அவரிடம் ஒரு வழி இருக்கும். அப்போ நான் நினைக்கின்றேன், நீங்கள் எல்லாரும் பேசியது போல ஒரு தலைவன் ஒரு லீடராக இருந்தால் முதலாவது அந்த லீடருக்கு இருக்க வேண்டிய குவாலிட்டி எல்லார்ட்டையும் கேட்கலாம், பிரச்சனைகளை கேட்கலாம், அந்த பிரச்சனைகளை செவி மடுத்து உள்வாங்கி பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் எதை சரியான முறையில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், நீங்கள் எல்லாரும் சொன்னீர்கள் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் அவருக்கு வந்தது என்னென்று அவர் அதை எதிர்கொண்டார் என்றது நான் நினைக்கின்றேன். எனக்கும் ஒரு ஆறு வருஷம் இந்த பல்கலைக்கழகத்தை நடத்திய அனுபவம் இருக்கு. எனக்கும் ஒரு பெண் என்ற முறையில் எனக்கு கிடைத்த பல வகையான ஸ்ட்ரெஸ், அதை உள்வாங்கி வெளியில காட்டாமல் இருக்கிறதே நான் நினைக்கின்றேன் ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் நினைக்கிறேன் திரு ஆர் திருமுருகன் அவர்களுக்கும் அது பழக்கப்பட்டு விட்டது என்று நான் நம்புகின்றேன். ஆகையால நாங்கள் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியிலே ஒன்று மற்றவையை பிழை சொல்லக்கூடாது. நாங்கள் ஒரு லீடராக இருந்தால் மற்றவர்கள் செய்கிற பிழையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாங்கள் தான் லீடர். அப்போ எங்களோட இன்ஸ்டிடியூஷன்லேயோ இல்லை எந்த ஆர்கனைசேஷன்லேயோ என்ன பிழை வந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும், மற்றவர்களே பிழை சொல்லக்கூடாது. இப்போ இது முதலாவது ஒரு கேரக்டராக இருக்க வேண்டும் ஒரு லீடருக்கு. அப்போ அந்த கேரக்டர் இருக்கிறபடியால தான் இன்னைக்கு கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்களால் இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாங்கள் வந்து ஒரு கடல் போல எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டு இருக்க வேண்டும். எது நல்லதோ அதை மாத்திரம் வெளியில கொடுக்க வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இயல்பு கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்களுக்கு இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு அவர் இவ்வளவு நன்றாக மிளிரக்கூடியதாக இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் எல்லாரும் திருப்பி திருப்பி அவருக்கு அறுபத்தி மூணு வயசு அறுபத்தி மூணு வயசுன்னு வயசை சொல்லாதீங்கோ, இனிமேல் பர்த்டேயை கொண்டாடுங்கோ, வயசை சொல்லி அவரை கிழவனாக்காதீங்கோ. அதான் என்னுடைய வேண்டுகோள்.
கலந்து சிறப்பித்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் பேராசிரியர் வசந்தி அரசரட்னம் அவரது சேவைகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் வாழ்த்துரை வழங்க உள்ளார். எங்களுடைய தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் பிரதேச விளையாட்டு விஞ்ஞான அரங்கின் தலைவர் கலாநிதி சீனா.
எனக்கு வழங்கிய அவ்வளவு நன்கொடையையும் நான் சிவ அன்றைய அந்த கல்வி நிதியம் இன்றைக்கு ஆண்டுதோறும் அதனுடைய வட்டி பணம்.
கருங்கல்லில் பொறிக்கப்பட்டு வருகின்றது. நாவற்குழி செம்மணி பகுதியில் புனரமைக்கப்பட்ட சிவலிங்க பெருமான் மக்கள்
அப்ப ஏன் நான் இதை இதுக்கு கொண்டு வரணும்டா, எங்களுக்கு ஆறு திருமணம் ஐயா தெரியாது. எத்தனை நேரம் நாலாம் மாடிக்கு போய் வந்தவர்கிட்ட கேட்ட தெரியும். இங்க இருந்து காசு கொண்டு போறவங்களை வெளியில கொண்டு போறவங்களை பிடிக்கிறதுக்கு ஆட்கள்.
இல்லம் எனும் திட்டத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி.
இருபத்தி ரெண்டு நீச்சல் வெண்கல விருது மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பாதுகாப்பான நீச்சல் இலங்கை சான்றிதழ் விக்டோரியா ஆஸ்திரேலியா ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நீருக்கடியில் சுத்தம் செய்யும் திட்ட சான்றிதழ் மார்ச் பத்தொன்பது சான்றிதழ் ஐஎம்ஆர்எஃப் யூகே மற்றும் யூட்டிமேட் ஜப்பான். திரு எஸ் ஆர் துரைசாமி
பிறந்த நாள் அறக்கட்டளை சார்பில் அவருக்கு இப்பொழுது பண முடிச்சு ஒன்று வழங்கப்பட இருக்கிறது. அதே.